பார்த்தோன்னா ஒவ்வொரு கிரியேஷனுமே ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது. ஆனால் வந்து பார்த்தோன்னா ஆர்டர்லேயே அது செயல்படுது. இப்போ வந்து நம்ம பாடி வந்து பார்த்தோன்னா அதுக்கும் ஒரு ஆர்டர் இருக்குது. அதனால தான் நேரத்துக்கு தூங்குறோம். அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்க்காரியம் ரிதம்னு சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா. அதுக்கு ஒரு என்னதான்
தூங்குறதுக்கான ஒரு டைமு, ஓகே, முழிக்கிறதுக்கான ஒரு டைமு. அதே போல் வந்து டைம் எடுத்தால் பசிச்சிருது, பசிக்குது, களைப்பாயிடுச்சுன்னா தூக்கம் வந்துடுது.
கரெக்ட்டா டைமுக்கு பசிக்குது.
ஸோ என்ன ஆகுதுன்னா இந்த பாடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்டராக போயிட்டுருக்கு. அதே
அது டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த ரிதமோட நீங்க இருங்க, இசைந்திருங்க. மாறுனீங்கன்னா உங்க உடம்புல வந்து கெடுதி வரும்னு சொல்றாங்க. அத நீங்க கண்டிப்பா நோட் பண்ண வேண்டியது.
கண்டிப்பாக. ஏன்னா வந்து அதனால தான் இன்றைக்கி நிறைய பேர் நைட் ஷிஃப்ட் பண்ணிட்டு விட்டமின் டி டெஃபிஷியன்சி
டெஃபிஷியன்சியா வருது, வயிறு பிரச்சனை வருது.
நிறைய ப்ராப்ளம் வருது. ஆமாம், ஒரு பீரியடில் எனக்கே வந்து விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருந்துச்சு இல்லை, நைட் ஷிஃப்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை மாற்றினோன்னே சரியாயிடுச்சு.
நைட் ஷிஃப்ட். ஆ.
ஸோ விஷயம் என்ன அப்படின்னா நம்ம பாடியிலேயே அந்த ஒழுங்கு இருக்குது, ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒழுங்கை வந்து நம்ம அந்த ஆர்டரை வந்து தேவனுடைய எல்லா Creations இல்.